இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடி தாங்க. 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா கருவேப்பிலையை கழுவி காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் வந்து கருவேப்பிலை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை பருப்பை அதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். பெருங்காயத்தை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கழுவி வச்சுருக்க கருவேப்பிலையை எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சிறுபருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாயும் நல்லா வந்து நல்லா ட்ரை, எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான். எல்லாமே நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் பொடி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகிறாங்களா அவங்களுக்கு வந்து நல்லா நெய் ஊற்றி சுடு சாதத்தில் கிளறி கூட கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பொடி தோசை, நார்மல் தோசை, இட்லி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கருவேப்பிலை கிடச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.